Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி பண்ண போகிறது கோவக்காய் ஃப்ரை. அதுக்கு கோவக்காய் அறுத்து ரவுண்ட் ரவுண்டாக அறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான பொருட்கள் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் உப்பு. எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கோவக்காய் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக கலருக்கு தனி மிளகாத்தூள், அப்புறம் தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும் நல்லா. அப்படியே சிம்மிலேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்க. கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.